Kerala மாநிலம் எர்ணாகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்லாம் சித்திக். இவர் சேலத்திலிருந்து எர்ணாகுளத்திற்கு kovai பாலத்துறை பிரிவு வழியாக கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்றார். அப்போது அவரை ஓவர்டேக் செய்து வந்த இரண்டு கார் சித்திக்கின் காரை வழிமறித்துள்ளது. இரண்டு கார்களிலிருந்து இறங்கிய முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் சித்திக்கின் காரை தாக்கி பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். சுதாரித்த சித்திக் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். தப்பி சென்று அவர் மதுக்கரை போலீசில் புகார் அளித்திருந்த நிலையில் காரில் இருந்த கேமராவில் பதிவான வீடியோக்களை கொண்டு போலீசார் விசாரித்ததில் நான்கு பேரை கைது செய்துள்ளனர். மேலும் தப்பியோடிய இருவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.